Valarivu ஊடக பார்வையாளர்களுக்கு வணக்கம். போன காணொளியில முகமது கோரி வடநாவலன் மேல படையெடுத்து குத்புதீன் ஐபக் அப்படிங்கிறவனை தில்லியோட ஆளுநரா நியமிச்சான் அப்படிங்கிறத பத்தி பார்த்தோம். இப்போ இந்த காணொளியில தில்லி சுல்தான்களை பத்தி பார்க்கலாம். முகமது கோரி நாவலனை கைப்பற்றினதுக்கு அப்புறம் குத்புதீன் ஐபக்க ஆளுநராக்கிட்டு ஆப்கானுக்கு திரும்பி போயிட்டான். போற வழியில ராத்திரி நேரத்துல சட்லஜ் ஆத்தங்கரையில ஓய்வெடுக்க தங்கியிருந்த போது அடையாளம் தெரியாத நபர்களால கிபி ஆயிரத்தி இருநூத்தி ஆறுல கொல்லப்படுறான். கோரியோட மரணத்துக்கு அப்புறம் குத்புதீன் ஐபக் தன்னை சுதந்திர ஆட்சியாளனா அறிவிச்சுக்கிட்டான். ஐபக் உருவாக்கிய வம்சம் அடிமை வம்சம் அப்படின்னு வரலாற்று ஆசிரியர்களால குறிக்கப்படுது. குத்புதீன் ஐபக்கு துர்க்மெனிஸ்தான் நாட்டை சேர்ந்த துருக்கியன். குழந்தையாக இருக்கும்போது ஈரான் நாட்டோட நீதிபதி ஒருத்தனுக்கு விற்கப்பட்டான். அதுக்கப்புறம் திரும்பவும் முகமது கோரியிட விற்கப்பட்டான். முகமது கோரி அவனுக்கு ராணுவ பயிற்சிகளை கொடுத்து தனக்கு விசுவாசமான அடிமையா அவனை வச்சிருந்தான். அடிமையா இருந்து சுல்தானா மாறினதுனால குத்புதீன் ஐபக்கோட வம்சம் அடிமை வம்சம் அப்படின்னும் மல்லுக் வம்சம் அப்படின்னும் அழைக்கப்படுது. மம்லுக் அப்படிங்கிற அரேபிய மொழி சொல்லுக்கு அடிமை அப்படிங்கிறது தான் பொருள். தில்லி சுல்தானகத்தை பொறுத்தவரை அடிமை வம்சம், கில்ஜி வம்சம், துக்ளக் வம்சம், சையது வம்சம் மற்றும் லோடி வம்சம் அப்படின்னு அஞ்சு வம்சத்துக்காரங்க ஆட்சியில இருந்தாங்க. அடிமை வம்சத்தை கிபி ஆயிரத்தி இருநூத்தி ஆறுல குத்புதீன் ஐபக் தோற்றுவிச்சான். இவர்களோட தலைநகரம் தொடக்கத்துல லாகூராவும் அதுக்கு அப்புறம் தில்லியாவும் இருந்துச்சு. அடிமை வம்சம், குத்பி வம்சம், முதல் இல்பாரி வம்சம் மற்றும் ரெண்டாம் இல்பாரி வம்சம் அப்படின்னு மூணு பிரிவா சொல்லப்படுது. இவர்களோட தாய்மொழி துருக்கியம், ஆனா ஆட்சி மொழி பாரசீகம். முகமது கோரியோட மரணத்துக்கு அப்புறம் கோரி வம்சத்தோட மன்னனான தாசுதீன் யால்தாஸ் லாகூர் மேல தன்னுடைய ஆட்சியை கோரினான். ஆனா குத்புதீன் ஐபக் தன்னோட ராஜதந்திர மற்றும் ராணுவ நடவடிக்கையால லாகூர்ல தன்னுடைய ஆட்சியை நிறுவனான். ஐபக்கோட தளபதி பக்தியார் கில்ஜி வங்காளம் வரைக்கும் படையெடுத்து போய் வடநாவலன் முழுசையும் கைப்பற்றினான். இந்த படையெடுப்புல பௌத்த மதத்தோட செல்வாக்கு மிக்க பல்கலைக்கழகமான நாலந்தா இடிக்கப்பட்டுச்சு.
லாகூர்ல இருந்து வங்காளம் வரைக்கான நிலப்பரப்புக்கு மன்னனா குத்புதீன் ஐபக்கு தன்னுடைய தலைநகரை தில்லிக்கு மாத்தினான். இருந்தாலும் அவன் லாகூர்ல இருந்துகிட்டே நாட்டை நடத்தினான். இவன் ஜிசியா அப்படிங்கிற வரிய அறிமுகப்படுத்தினான். இந்த வரி இஸ்லாமியர்கள் அல்லாதவர்கள் மேல திணிக்கப்பட்ட ஒரு வகையான வரி. குத்புதீன் ஐபக்கு குவாஜா குதுபுதீன் பக்தியார் அப்படிங்கிற சூஃபி குரு மேல ஒரு நல்ல பற்று வச்சிருந்தான். பக்தியாரின் மறைவுக்கு அப்புறம் குதுப் மினார் கட்டும் பணியை தொடங்கினான். ஆனா மொத மாடி கட்டி முடிக்கிறதுக்குள்ளேயே ஐபக் இறந்துட்டான். சௌஹான் அப்படிங்கிற குதிரை போலோ விளையாட்ட விளையாடிட்டு இருக்கும்போது குதிரையிலிருந்து தவறி விழுந்து குத்புதீன் ஐபக் இறந்தான். ஐபக்கு அப்புறம் அவனோட மகனான ஆரம்சா ஆட்சிக்கு வந்தான். ஆனா வலிமையற்றவனான அவனுக்கு துருக்கிய அதிகார வர்க்கத்தின் ஆதரவு கிடைக்கல. வெறும் எட்டே மாசத்துல ஆட்சியிலிருந்து அகற்றப்பட்டான். ஆரம்சாவுக்கு அப்புறம் குத்புதீன் ஐபக்கோட மருமகனான இல்துமிஷ் ஆட்சிக்கு வந்தான். இல்துமிஷ் இல்பாரி குலத்தை சேர்ந்த துருக்கியன். மேலும் இவன் குத்புதீன் ஐபக்கோட ராணுவ அடிமையாகவும் இருந்தான். இல்துமிஷ் தில்லியிலிருந்து தன்னோட ஆட்சியை நடத்திய முதல் சுல்தான். நாட்டை நிர்வகிக்க நாற்பது பேர் கொண்ட துர்கன் இ சகல்கானி அப்படிங்கிற குழுவை இவன் உருவாக்கினான். இந்த குழுவுல துருக்கியர்கள் மட்டுமே இருந்தாங்க. ஆரம்சா காலத்துல வங்காளம், பீகார், தில்லி சுல்தான்களின் ஆதிக்கத்தை ஏற்றுக்கொள்ளல. இல்துமிஸ் வங்காளம் மற்றும் பீகார் மேல படையெடுத்து அத திரும்பவும் தில்லி சுல்தானத்துக்கு கீழே கொண்டு வந்தான். குவாலியர், பயானா, மாண்டோர், ஜலோர் உள்ளிட்ட பகுதிகளை ஆண்ட ராஜபுத்திர மன்னர்களை இவன் ஜெயிச்சான். குஜராத்தை ஆண்ட சாளுக்கியர்கள் மேலையும் படையெடுத்தான். ஆனா வெற்றி கிடைக்கல. கிபி ஆயிரத்தி இருநூத்தி இருபதுல குவாரிஸ்மின் ஆட்சியாளனான ஜலால் உத்தின் மங்காபர்னி அப்படிங்கிறவன் மங்கோலிய பேரரசனான செங்கிஸ்கானை எதிர்த்து போரிட இல்துமிஷின் உதவிய கேட்டான். செங்கிஸ்கானோட வீரத்தை கண்டு அஞ்சிய இல்துமிஸ் உதவி செய்ய மறுத்துட்டான். குத்புதீன் ஐபக்கால தன்னுடைய சூஃபி குருவான குதுபுதீன் பக்தியார் நினைவா கட்டப்பட்ட குதுப்மினாரை இல்துமிஸ் கட்டி முடிச்சான். கிராமங்களை ராணுவ அதிகாரிகளே நிர்வகிக்கும் இக்தாதாரி முறைய கொண்டு வந்தான். இவன் வெள்ளி மற்றும் செம்பு நாணயங்களை வெளியிட்டான். இல்துமிஷோட மரணத்துக்கு அப்புறம் ருக் உதின் பெருஷா ஆட்சிக்கு வந்தான். ஆனா குறுகின காலத்திலேயே இல்துமிஷின் மகளான ரசியா சுல்தான் ஆட்சியை கைப்பற்றிக்கிட்டார். ரசியா சுல்தானா பற்றி அடுத்த காணொலியில பார்க்கலாம். இன்னொரு காணொலியில சந்திப்போம் நண்பர்களே. வணக்கம்.